வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா, ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உடனே சின்னஞ்சிறு திருக்குமரா ஓடிவா, உடனே சின்னஞ்சிறு திருக்குமரா ஓடிவா. வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தே ரத்தினமே முருகையா முழுமதி முகத்தவனே கந்தையா, வித்தகனை வினை தீர்க்கும் வேலையா, வித்தகனை வினை தீர்க்கும் வேலையா, உன் கையில் என்ன வேலையா, உன் கையில் என்ன வேலையா, வடிவேலையா வடிவேலையா, அந்த வள்ளிமலைநாதன் பெற்ற சின்னையா சின்னையா, அந்த வள்ளிமலைநாதன் பெற்ற சின்னையா. முத்தே ரத்தினமே முருகையா முழுமதி முகத்தவனே கந்தையா, வித்தகனை வினை தீர்க்கும் வேலையா, உன் கையில் வேலையா வடிவேலையா, உன் கையில் வேலையா வடிவேலையா, அந்த வள்ளிமலைநாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுப்பையா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, சுப்பிரமணிய கடவுளே வேலையா வேலையா, என்னாலும் காத்தருள்வாய் முத்தையா, சேவல் கொடி மயில் வீரா அமுதையா, சேவல் கொடி மயில் வீரா அமுதையா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுப்பிரமணிய கடவுளே வேலையா, என்னாலும் காத்தருள்வாய் முத்தையா, சேவல் கொடி மயில் வீரா முதையா. வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா எங்களை நாடிவா ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.